Hello friends, welcome to Civil Smart Learning. இன்றைக்கி வாஸ்து வீடியோ சீரிஸில் எபிசோட் த்ரீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நண்பர் ஆல்ரெடி எபிசோட் ஒனில் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாரு. அது என்ன கொஷின்னா, ஆல்ரெடி எபிசோட் ஒனில் இந்த டோர் வந்து நார்த் ஈஸ்ட் சைடு வச்சா சிறப்பாக இருக்கும்னு சொன்னீங்க. பட் வந்து சவுத் ஃபேஸிங் House, அதாவது தெற்கு பார்த்து வீடு இருந்தால் டோர் வந்து எங்கே அமைக்கலாம்னு அவர் கேட்டிருந்தாரு. அதுக்காகவும் அது அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த டோர்லாம் வந்து எங்கெங்கே வைக்கலாம், எங்கெங்கே அமைச்சா வந்து சிறப்பாக இருக்கும், அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் வீடு வீட்டில் கதவு வந்து Doors எங்கெல்லாம் அமைச்சா சிறப்பாக இருக்கும், எங்கெல்லாம் வந்து Doors அமைக்கலாம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி எபிசோட் ஒனில் பேசிக்காக வீடு கட்ட தேவைப்படுற வாஸ்து டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எபிசோட் டூ டூவில் வந்து மாடிப்படி வந்து எங்கே அமைச்சா சிறப்பாக இருக்கும், எங்கெல்லாம் வந்து அமைக்கலாம், அதை பற்றி சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி north facing house plan as per Vastu படி வந்து எப்படி அமைச்சிருக்காங்க, அதை பற்றியும் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேலே ஐ பட்டன்லேயும் வந்து கொடுத்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த வாஸ்துப்படி இந்த டோர் கதவு வந்து எங்கே அமைச்சா சிறக்கம் சிறப்பாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த உச்சத்தை பற்றியும் அதே மாதிரி நீச்சத்தை பற்றியும் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நான் வந்து பார்த்தோம்னா இந்த டோர் வந்து எங்கெல்லாம் வரும், எங்கெல்லாம் அமை அமைச்சா சிறப்பாக இருக்கும்னு வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த உச்சம் வந்து எங்கெல்லாம் வரும்னு பார்த்தோம்னா ஈஸ்ட் டு நார்த், அதாவது கிழக்கு சார்ந்த வடக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வடக்கு சார்ந்த கிழக்கு, நார்த் டு ஈஸ்ட் சைடில் வந்து இந்த உச்சம் வந்து வரும். இங்கே வந்து டோர் மெயின் டோர் அமைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வடக்கு சார்ந்த மேற்கு பகுதி நார்த் டு வெஸ்ட், அதே மாதிரி ஈஸ்ட் டு சவுத் கிழக்கு சார்ந்த தெற்கு பகுதி, இங்கேயும் வந்து பார்த்தோம்னா உச்சம். இதெல்லாம் இந்த சொன்ன இடம்லாம் வந்து உச்சம். இங்கெல்லாம் வந்து டோர் அமைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கெல்லாம் இந்த டோர் வரக்கூடாதுன்னா இந்த நீச்சம் பகுதியெல்லாம் வந்து பார்த்தோம்னா டோர் வரக்கூடாது. அந்த பகுதி எங்கெங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த வெஸ்ட் டு சவுத், அதாவது மேற்கு சார்ந்த தெற்கு பகுதியிலையும், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தெற்கு சார்ந்த மேற்கு பகுதி சவுத்து டு வெஸ்ட், இது வந்து பார்த்தோம்னா நீச்சம் நீச்சம். இங்கே வந்து முக்கியமாக வந்து டோர் வந்து வரவே கூடாது. டோர்ஸ்லாம் Main doors எதுவுமே டோர்ஸ்லாம் வந்து வரக்கூடாது. அதே மாதிரி வெஸ்ட் டு நார்த் மேற்கு சார்ந்த வடக்கு பகுதியும், அதே மாதிரி தெற்கு சார்ந்த கிழக்கு பகுதி சவுத்து டு ஈஸ்ட், இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா டோர் வரக்கூடாது. இந்த நீச்சம் பகுதியெல்லாம் வந்து பார்த்தோம்னா டோர் வரக்கூடாது. Doors எப்பயுமே வந்து பார்த்தோன்னா இந்த உச்சம் சொன்னா தானே அங்கே மட்டும்தான் Doors வரணும். இது எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த வாஸ்து பகவான் பிக்சரில் பாருங்கள். இந்த வாஸ்து பகவான் பிக்சர் இந்த தலைப்பகுதி இருக்குது தானே, இந்த தலைப்பகுதி வந்து பார்த்தோன்னா உச்சம். எப்படின்னா நார்த் டு ஈஸ்ட், அதாவது வடக்கு சார்ந்த கிழக்கு, அதே மாதிரி கிழக்கு சார்ந்த வடக்கு, ஈஸ்ட் டு நார்த். இந்த தலைப்பகுதி வந்து பார்த்தோன்னா உச்சம். இங்கே வந்து மெயினாக டோர் அமைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கே வந்து இந்த வாஸ்து பகவான் பிக்சரில் பாருங்கள், கால் கீழே வந்து கால் பகுதி இருக்குது தானே, அங்கே வந்து பார்த்தோம்னா நீச்சம். அதாவது வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து Doors வந்து மெயினாக வந்து அமைக்கக்கூடாது. Main doors எதுவுமே இந்த டோர்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா இங்கே அமைக்கக்கூடாது.
இந்த கீழே கால் பகுதி வந்து பாருங்கள், இந்த மேற்கு சார்ந்த தெற்கு, தெற்கு சார்ந்த மேற்கு, இது வந்து நீச்சம் பகுதி. இங்கே வந்து முக்கியமாக வந்து Doors வந்து வரவே கூடாது. வாஸ்து பகவான் பிக்சரில் இந்த கை கைக்கு கீழே கால் பகுதிக்கு மேலே, அதாவது north to west, east to south, அதாவது வடக்கு வடக்கு சார்ந்த மேற்கு, அதே மாதிரி கிழக்கு சார்ந்த தெற்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா உச்சம் உச்சம் பகுதி. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து Doors அமைக்கலாம். Doors அமைச்சா சிறப்பாக இருக்கும். இந்த சிம்பிளாக சொல்லணும்னா இந்த உச்சம் இருக்க இடத்துல வந்து Doors அமைச்சா சிறப்பாக இருக்கும். இந்த நீச்சம்னு இருக்க இடத்துல Doors வந்து அமைக்கக்கூடாது. உச்ச பகுதியில் மட்டும்தான் Doors வந்து அமைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வீடு கட்ட டிப்ஸ் ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்க பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா Construction டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.